இன்றைய காலகட்டத்தில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்யும் சிறு பிழைகள் நம் வாழ்வையே தலைகீழாகப் புரட்டி போட்டுவிடுகின்றன. மரணத்தைக் கூட எதிர்கொள்ளத் தயாராகுங்கள். ஆனால் தவறுதலாகக் கூட உங்கள் வீட்டின் முன் இந்த இரண்டு தாவரங்களை வைத்துவிடாதீர்கள். அவை உங்கள் வீட்டையும் உங்கள் வம்சத்தின் செழிப்பையும் முற்றிலுமாய் அழித்துவிடும் என்று சாஸ்திரங்கள் எச்சரிக்கின்றன. அப்படியானால் நாம் வீட்டில் வளர்க்கக் கூடாத செடிகள் எவை? எந்தெந்த தாவரங்கள் நம் வீட்டுக்கு கேட்டினை விளைவிக்கும்? வாருங்கள், இந்த மிக முக்கியமான ரகசியத்தை இப்போது விரிவாகத் தெரிந்துகொள்வோம். நண்பர்களே, அரைகுறை ஞானம் என்பது ஆபத்தை விளைவிக்கும். எனவே இந்த தெய்வீக ரகசியம் முழுமையாய் உங்களைச் சென்றடைய காணொளியை இறுதிவரை கவனமாக காணுங்கள். முதலில் கருத்துப் பெட்டியில் ஜெய் ஸ்ரீமன்நாராயணா என்று பதிவிட்டு, இந்த அரிய தகவலை மற்றவர்க்கும் பகிர ஒரு விருப்பக்குறியை லைக் இட்டு ஆதரவு அளியுங்கள். ஒருமுறை வைகுண்டத்தில் அன்னை மகாலட்சுமி தன் கணவராகிய ஸ்ரீமகாவிஷ்ணுவின் அருகே அமர்ந்திருந்தாள். பூலோகத்தில் மனிதர்கள் படும் துயரங்களைக் கண்டு அவள் மனம் உருகியது. பிரபு, ஒரு சந்தேகம். மனிதர்கள் தங்கள் வாழ்வில் வறுமையையும் துன்பங்களையும் விரட்டவும், எதிரிகள், நோய்கள், அமானுஷ்ய சக்திகளான பூத பிரேத பிசாசுகளின் பயத்திலிருந்து பாதுகாப்புப் பெறவும், தங்கள் வீட்டின் முன் எந்தெந்த செடிகளை நடலாம்? எந்த செடிகளை ஒருபோதும் நடவே கூடாது? எந்த மரங்கள் துயரங்களைக் கொண்டுவரும்? என்று அவள் பக்திப்பரவசத்துடன் கேட்டாள். அன்னை லட்சுமியின் கேள்வியைக் கேட்டு புன்னகைத்த ஸ்ரீமகாவிஷ்ணு, தேவி, மனித குலத்தின் நன்மைக்காக இந்தச் சிருஷ்டியின் மிக முக்கியமான ஒரு கேள்வியை கேட்டுள்ளாய். மரங்களுக்கும் செடிகளுக்கும் உயர்வான இடம் உண்டு. அவை என்றும் வணக்கத்திற்குரியவை. சில மரங்களை சரியான திசையில் சரியான இடத்தில் நடுவது அற்புதமான பலன்களை கொடுக்கும். மரங்களும் செடிகளும் வீட்டிற்கு அழகை மட்டும் தருவதில்லை, அவை நம்மைச் சுற்றியுள்ள காற்றை சுத்திகரித்து நேர்மறை ஆற்றலை தொடர்ந்து பரப்புகின்றன. இது மனித வாழ்வின் முன்னேற்றத்திற்கு மிக அவசியம். மரங்கள் எதிர்மறை ஆற்றல்களை உறிஞ்சி சுற்றுச்சூழலை சாதகமாக்குகின்றன. வீட்டின் முன் சரியான செடிகள் இருந்தால் வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வச் செழிப்பும் பெருகும். மேலும் இந்தச் செடிகள் பலவிதமான வாஸ்து தோஷங்களையும் நீக்கும் வல்லமை கொண்டவை. வீட்டு வளாகத்தில் உள்ள மங்களகரமான மரங்களை தெய்வங்களே காக்கும். தேவி, வீட்டின் அருகே என்னென்ன செடிகள் வைக்கலாம், எவற்றை வைக்கக்கூடாது என்று நான் சொல்வதற்கு முன், உனக்கு ஒரு பழங்கால கதை சொல்கிறேன். அந்த கதையை நீ கேட்டால் எந்த செடிகளை நடுவது வாழ்க்கையை நாசமாக்கும், எதை நட்டால் அதிர்ஷ்டம் பெருகும் என்பது தெளிவாக புரியும். இந்த கதையை யார் கவனமாக கேட்கிறார்களோ, அவர்களின் நூற்றுக்கணக்கான பாவங்கள் அழிந்து வறுமை நிரந்தரமாக விலகிவிடும் என்றார். பிரபு, நான் இந்த கதையை முழு கவனத்துடன் கேட்கிறேன். தயவுசெய்து அந்த அரிய கதையை எனக்கு சொல்லுங்கள் என்று லட்சுமிதேவி வேண்ட, ஸ்ரீமகாவிஷ்ணு கதை சொல்லத் தொடங்கினார்.
ஓ தேவி! முற்காலத்தில் மத்தியப் பிரதேசத்தில் அழகான ஒரு நகரம் இருந்தது. அங்கே கோபாலன் என்ற வியாபாரி தன் மனைவி சுமித்ராவுடன் வாழ்ந்து வந்தான். கோபாலன் ஒரு தீவிர சிவபக்தன். தினமும் சிவபெருமானை மிகுந்த சிரத்தையுடனும் பக்தியுடனும் பூஜித்து வந்தான். அவன் மனைவி சுமித்ராவும் நற்குணமும் வீட்டு வேலைகளில் திறமையும் கொண்டவள். அவர்கள் வீட்டில் பணத்துக்கும் தானியத்துக்கும் குறைவில்லை. கடவுளின் அருளால் அனைத்தும் செழிப்பாக இருந்தது. அவர்களின் வாழ்க்கை ஆனந்தமாகச் சென்றது. நாட்கள் இப்படியே நகர கோபாலனின் மனைவி சுமித்ராவுக்குத் திடீரென செடிகள் வளர்ப்பதில் ஆர்வம் பிறந்தது. தன் வீட்டை பசுமையாக்க எண்ணி சில மரக்கன்றுகளை நட்டாள். தினமும் நீர் ஊற்றி அன்புடன் பராமரித்தாள். ஆனால் பாவம் சுமித்ராவுக்குச் செடிகளைப் பற்றி சரியான அறிவு இல்லை. தனக்கு அழகாகத் தோன்றிய செடிகளை வாங்கி நட்டாள். அறியாமையால் அவள் தன் வீட்டு வளாகத்தில் மிகவும் அசுபமான செடிகளை நட்டாள். அந்தச் செடிகள் வளர ஆரம்பித்ததிலிருந்து அந்த வீட்டில் துயரங்கள் மெல்ல மெல்ல தலைதூக்கின. கோபாலுக்கு வியாபாரத்தில் திடீர் நஷ்டங்கள் வந்தன. வீட்டில் அமைதி குறைந்தது. கணவன் மனைவிக்கிடையே சண்டைகளும் வாக்குவாதங்களும் பெருகின. அன்பு குறைந்து சந்தேகங்கள் அதிகரித்தன. எதிர்பாராத கஷ்டங்கள் ஒன்றன் பின் ஒன்றாகத் தாக்க. மெல்ல மெல்ல கோபாலனின் வியாபாரம் மொத்தமாய் அழிந்தது. அவன் சம்பாதித்த பணம் அனைத்தும் கரைந்து போனது. ஒரு கட்டத்தில் உணவு வாங்கக்கூட பணமில்லாத நிலை ஏற்பட்டது. அவர்கள் பட்டினி கிடக்க ஆரம்பித்தனர். பசியும் வறுமையும் சுமித்ராவை எரிச்சலடையச் செய்ய. அவள் தன் கணவனை வேலை தேடுமாறு வற்புறுத்தினாள். கோபாலன் வேலைக்காக ஊரில் உள்ள ஒவ்வொரு வீட்டு வாசலையும் தட்டினான். ஆனால் எங்கும் வேலை கிடைக்கவில்லை. அன்பே! எனக்கு யாரும் வேலை கொடுக்கவில்லை. நான் இப்போது எங்கே போவது? என்று அவன் கண்ணீர் விட்டான். இருவரும் விரக்தியின் விளிம்பிற்குச் சென்றனர். ஒரு புதிய தொழிலைத் தொடங்க ஒரு பைசா கூட இல்லை. கடைசியில் கோபாலன் தன் மனைவியின் நகைகளை விற்று. அந்த பணத்தில் சில நாட்கள் வயிறு நிரப்பினான். இப்படி அறியாமல் நடப்பட்ட அசுப மரங்களால் அவர்களின் வாழ்வில் பயங்கர வறுமையும் கஷ்டங்களும் வந்து சேர்ந்தன. ஆனால் அவர்களுக்கு அதன் காரணம் தெரியவில்லை. கைலாயத்தில் பரமேஸ்வரனும் பார்வதி தேவியும் தங்கள் பக்தனான கோபாலனின் பரிதாபகரமான நிலையை பார்த்துக் கொண்டிருந்தனர். பார்வதி தேவி, சுவாமி! நீங்கள் உங்கள் பக்தனுக்கு உதவ மாட்டீர்களா? கோபாலன் உங்களுக்கு எவ்வளவு பெரிய பக்தன் என்பது உங்களுக்கு தெரியுமல்லவா? ஒவ்வொரு நாளும் உங்களை வணங்குகிறான். பிறகு ஏன் அவனை இப்படிச் சோதிக்கிறீர்கள்? என்று கேட்டாள். அதற்கு சிவபெருமான், தேவி! நான் நிச்சயமாக கோபாலனுக்கு உதவுவேன். ஆனால் முதலில் அவனது குணத்தை நான் சோதிக்க வேண்டும். அதனால் நான் நேரில் அவன் வீட்டிற்குச் சென்று அவனைச் சோதிப்பேன் என்று கூறி.
ஒரு சாமியார் வேடத்தில் பூமிக்கு வந்தார். துறவி வேடத்தில் இருந்த சிவபெருமான் கோபாலனின் வீட்டிற்குச் சென்று பிச்சைக்காகக் குரல் கொடுத்தார். வீட்டு வாசலில் நின்ற ஒளிமயமான சாமியாரைக் கண்ட கோபாலன். அவரை வணங்கி, சாது மகாராஜா. என் வீட்டிற்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்களுக்கு எப்படி உதவ முடியும்? என்று பணிவுடன் கேட்டான். அப்போது துறவி வடிவில் இருந்த பரமேஸ்வரன், மகனே. நான் புனித யாத்திரையில் இருக்கிறேன். ஓய்வெடுக்க ஓர் இடம் தேடுகிறேன். உனக்கு ஆட்சேபனை இல்லை என்றால், இந்த இரவு உன் வீட்டில் எனக்கு அடைக்கலம் கொடுக்க முடியுமா? நான் பல நாட்களாக பசியுடன் இருக்கிறேன். சிறிது உணவு கொடுத்தால் உனக்கு புண்ணியம் கிடைக்கும் என்றார். அந்த வார்த்தைகளைக் கேட்ட கோபாலன், மகாத்மா. நீங்கள் ஒரு புண்ணியவான் போல் தெரிகிறீர்கள். உங்கள் முகத்தில் நிறைய தேஜஸ் உள்ளது. உங்களுக்கு சேவை செய்யும் வாய்ப்பு கிடைத்தது என் அதிர்ஷ்டம். தயவு செய்து உள்ளே வாருங்கள் என்று அழைத்தான். கோபாலன் அந்த துறவிக்குச் சிறந்த சேவை செய்ய விரும்பினான். ஆனால் அவன் வீட்டில் சமைப்பதற்கு ஒரு அரிசி மணி கூட இல்லை. அப்போது அவன் தன் மனைவியிடம், பிரியா. வீட்டிற்கு வந்திருக்கும் சாது மகாபுருஷரின் பசியை நாம் எப்படியாவது போக்க வேண்டும். நான் கிராமத்திற்குச் சென்று யாரிடமாவது கொஞ்சம் பணம் வாங்கி வருகிறேன் என்று கூறி, கிராமத்தில் உள்ள ஒரு செட்டியார் வீட்டிற்குச் சென்றான். அந்தச் செட்டியாரிடம் கொஞ்சம் பணம் கடனாகக் கொடுக்குமாறு கெஞ்சினான். ஆனால் அந்தச் செட்டியார், உன்னிடம் ஒரு பைசா கூட இல்லை. என் பணத்தை எப்படி திருப்பிக் கொடுப்பாய்? என்று மறுத்துவிட்டார். அப்போது கோபாலன், செட்டியார் அவர்களே. தயவு செய்து கொஞ்சம் பணம் கொடுங்கள். நான் விரைவில் திருப்பிக் கொடுத்துவிடுகிறேன். நான் பணத்தை திருப்பிக் கொடுக்கவில்லை என்றால், என் வீட்டையே எடுத்துக் கொள்ளுங்கள் என்று வாக்குறுதி அளித்தான். கோபாலனின் நேர்மையைக் கண்ட வியாபாரி அவனுக்கு பணம் கொடுத்தார். நீ சொன்னபடி பணத்தை திருப்பிக் கொடுக்கவில்லை என்றால், உன் வீட்டை எனக்கு தர வேண்டும் என்று நிபந்தனை விதித்தார். கோபாலன் அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு பால், அரிசி, காய்கறிகள் வாங்கிக் கொண்டு வீட்டிற்கு வந்தான். அவன் மனைவி சுமித்ரா உடனடியாகச் சமைத்து, பக்தி நிறைந்த உணவை துறவிக்கு அன்புடன் பரிமாறினாள். கோபாலனின் பக்தியையும் விருந்தோம்பலையும் கண்ட துறவி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். உணவு முடிந்ததும் அவர் கோபாலிடம், வியாபாரியே. உன் பக்திக்கும் மரியாதைக்கும் நான் மிகவும் மகிழ்ந்தேன். உனக்கு ஏதாவது ஆசை இருந்தால் அதை நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன் என்றார். அப்போது கோபால் கைகூப்பி, மகாத்மா. உங்கள் ஆசீர்வாதமே எங்களுக்குப் போதும். ஆனால் நான் உங்களிடமிருந்து ஒரு விஷயத்தைத் தெரிந்துகொள்ள விரும்புகிறேன். நான் என்ன பாவம் செய்ததால் இந்த வறுமை என்னை பிடித்தது? நாங்கள் மிகுந்த பக்தியுடன் பரமேஸ்வரனை வழிபட்டோம். இருந்தும் என் வாழ்க்கையில் ஏன் இவ்வளவு வறுமை வந்தது? அதற்கான காரணம் என்ன? இந்த வறுமையை நீக்க நான் என்ன செய்ய வேண்டும்? என்று கேட்டான். அப்போது அந்தத் துறவி சிரித்து, மகனே. நான் உன் வீட்டு வளாகத்திற்குள் நுழைந்தபோதே, உன் கஷ்டங்களுக்கு என்ன காரணம் என்று எனக்கு புரிந்தது. உன் வாழ்க்கையில் இந்த பயங்கரமான வறுமை வரக் காரணம் உன் வீட்டு முன்னால் இருக்கும் அந்த மரங்களே.
உன் மனைவி அறியாமல் நட்ட அந்த மரங்கள் மிகவும் அசுபமானவை. அவற்றால் தான் உனக்கு இந்த நிலை வந்தது. உடனே அந்த மரங்களை அகற்றிவிட்டு அவற்றின் இடத்தில் சுபமான செடிகளை நடுங்கள் என்று கூறினார். அப்போது கோபாலன் ஆச்சரியப்பட்டு, மகாத்மா. தயவு செய்து எனக்கு சொல்லுங்கள். வீட்டில் எந்த மரங்களை நட்டால் சுகபோகங்களும் செல்வமும் வரும்? எந்த மரங்களை ஒருபோதும் நடக்கூடாது? விவரமாகச் சொல்லுங்கள். நான் என் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு கடமைப்பட்டிருப்பேன் என்று கெஞ்சினான். அப்போது அந்த துறவி இப்படிச் சொல்ல ஆரம்பித்தார். மகனே, கவனமாக கேள். கிணற்றுக்கு அருகில் ஒரு பலா மரத்தை நடு. பலா மரங்களை நடுவது நூற்றுக்கணக்கான யாகங்கள் செய்த புண்ணியத்திற்குச் சமம். அந்த பலா இலைகள் தண்ணீரில் விழும்போது அவை பிண்டங்களாக மாறி பித்ரு தேவதைகளை திருப்திப்படுத்தும். இதனால் அனைத்து வகையான பித்ரு தோஷங்களும் நீங்கும். தினமும் குளித்த பிறகு யார் இந்த பலா மரத்தை தொட்டு வணங்குகிறார்களோ, அவர்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களிலிருந்து விடுபடுவார்கள். வாழ்க்கையில் ஒருபோதும் தோல்வியை காணமாட்டார்கள். பலா மரத்தைத் தொடுவதால் மகாலட்சுமி தேவியின் அருள் கிடைக்கும். அதை சுற்றி வலம் வருவதால் ஆயுள் கூடும். அமாவாசை அன்று பலா மரத்தை வணங்குவதால் ஆயிரம் பசுக்களை தானம் செய்த பலன் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. தவறுதலாகக் கூட இந்த மரத்திற்கு தீங்கு செய்யக்கூடாது. அதன் கிளைகளை உடைப்பது அல்லது காயப்படுத்துவது பெரும் பாவம். அப்படிப்பட்டவர்கள் நரகத்தில் கடுமையான தண்டனைகளை அனுபவிப்பார்கள். இரண்டாவது, விஷ்ணுவுக்கு மிகவும் பிடித்த நெல்லி மரம். நெல்லி மரத்தை வீட்டருகே வளர்ப்பது மிகவும் நல்லது. இந்த மரத்தின் பழம் மிகவும் புனிதமானது. நெல்லி மரத்தை நட்ட ஆண் பெண் இருவரும் மரணச் சுழற்சியில் இருந்து விடுபடுவார்கள். இந்த மரத்தைக் கண்டவுடன் விஷ்ணு பகவான் மிகவும் மகிழ்ச்சி அடைவார். இதை சாப்பிடுவதால் ஆயுள் கூடும், பாவங்கள் அழியும். நெல்லிக்காயை ஊறவைத்த தண்ணீரை குடிப்பதால் எந்த நாள்பட்ட நோய்களும் குணமாகும். அந்த நீரில் குளிப்பதால் தரித்திர தேவதை வீட்டிலிருந்து ஓடிவிடுவாள். அனைத்துச் செல்வங்களும் கிடைக்கும். எந்த வீட்டில் நெல்லி மரம் இருக்கிறதோ அந்த வீட்டிற்குள் பேய் பிசாசுகள் நுழைய முடியாது. ஏகாதசி அன்று நெல்லி மரத்தடியில் தீபம் ஏற்றி வழிபட்டால் உலகின் அனைத்து புண்ணிய தீர்த்தங்களையும் தரிசித்ததை விடச் சிறந்த பலன் கிடைக்கும். யாருடைய வீட்டு வளாகத்தில் நெல்லி மரம் இருக்கிறதோ, அங்கு லட்சுமி நாராயணனே எழுந்தருளி இருப்பார் என்று சாஸ்திரம் கூறுகிறது. மூன்றாவது, மந்தாரை மரம். மந்தாரை மரம் சோகத்தை அழிக்கும். இந்த மரத்தில் அப்சரஸ்கள் வசிப்பார்கள். இது விரக்தியை நீக்கி மனதிற்கு அமைதியை தரும். வீட்டு வளாகத்தில் இந்த மரங்களை நடுவதால் வீட்டில் சுகம், சாந்தி, குடும்ப உறுப்பினர்கள் இடையே அன்பு பெருகும். லட்சுமி தேவியின் அருளும் கிடைக்கும். நான்காவது, வேப்ப மரம். இந்த மரம் ஆரோக்கியத்தை அருளும் சூரிய பகவானின் சொரூபமாக கருதப்படுகிறது. இந்த மரத்தை வீட்டில் நடுவதன் மூலம் சூரிய பகவான் மகிழ்ச்சி அடைந்து அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு நீண்ட ஆயுளையும்.
ஆரோக்கியத்தையும் வழங்குவார். வேப்ப மரத்திலிருந்து வரும் காற்று பல நோய்களை குணப்படுத்துகிறது. லட்சுமி தேவிக்கு வேப்ப இலைகளும் வேப்பம்பழங்களும் மிகவும் பிடிக்கும். அதனால்தான் அவள் வேப்ப மரம் இருக்கும் இடத்தில் வாழ விரும்புகிறாள். வீட்டின் முன் வேப்ப மரம் நடுவதால் செல்வம் பெருகும். ஐந்தாவது வில்வ மரம். இந்த மரம் சிவபார்வதியின் இருப்பிடமாகும். இந்த மரத்தின் கீழ் அமர்ந்து ஒருமுறை ஓம் நமசிவாய என்று சொன்னால் அது ஒரு லட்சம் முறை ஜெபித்ததற்குச் சமம். வில்வ மரம் உள்ள வீட்டில் ஒருபோதும் அகால மரணம் ஏற்படாது. எந்தப் பெண்ணும் மருத்துவச் சிகிச்சை பெற மாட்டாள். அந்த வீட்டைச் சிவபெருமானும் பார்வதியும் நேரடியாக பாதுகாப்பார்கள். ஆறாவது வாழை மரம். இதுவும் மிகவும் மங்களகரமானது. வியாழன் கிரகம் விஷ்ணுவின் சின்னம். இந்த மரம் உள்ள வீட்டில் ஒருபோதும் பணத்திற்கும் தானியத்திற்கும் பஞ்சம் இருக்காது. அந்த வீட்டின் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். ஏழாவது பாரிஜாத செடி. இது கடல் கடைந்தபோது லட்சுமி தேவியுடன் தோன்றியது. இது ஒரு தெய்வீகச் செடி. இதன் பூக்களின் நறுமணம் வீட்டிற்கு தெய்வங்களை ஈர்க்கிறது. இந்தச் செடி உள்ள வீட்டில் லட்சுமி தேவி நிரந்தரமாக இருப்பாள். அதேபோல் துளசிச் செடியை வீட்டில் வளர்க்க வேண்டும். துளசிச் செடி இல்லாத வீடு சுடுகாட்டுக்குச் சமம். சொல்லப்போனால் பல மங்களகரமான மரங்கள் உள்ளன. ஆனால் மகனே, நான் இப்போது சொல்லப்போவது உன் வாழ்க்கையையும் வம்சத்தையும் அழிக்கும் இரண்டு மிகவும் ஆபத்தான தாவரங்களைப் பற்றி. இறக்கக்கூட தயாராக இருக்க வேண்டும். ஆனால் இவற்றை வீட்டின் அருகிலும் வரவிடக்கூடாது. இந்தச் செடிகளை தவறுதலாகக் கூட வீட்டின் அருகில் நடக்கூடாது. அவற்றில் முதலாவது மிகவும் பயங்கரமானது தான் மரம். இந்த மரத்தை தவறுதலாகக் கூட வீட்டின் வளாகத்தில் நடக்கூடாது. இந்த மரம் காந்தம் போல் செயல்பட்டு காற்றில் சுற்றும் மிகவும் கொடூரமான பேய் பிசாசு கூட்டங்களை ஈர்க்கிறது. அவை இந்த மரத்தின் மீது குடியேறி அந்த வீட்டின் உறுப்பினர்கள் மீது தங்கள் செல்வாக்கைச் செலுத்தத் தொடங்கும். முதலில் வீட்டில் உள்ளவர்களுக்கு கெட்ட கனவுகள் வரும். பிறகு தனியாக இருக்கும்போது யாரோ தங்களை கவனிப்பது போல் பயமாக இருக்கும். மெதுவாக அந்த குடும்ப உறுப்பினர்களின் மனநிலை பாதிக்கப்படும். ஒருவர் மீது ஒருவருக்கு சந்தேகம் வெறுப்பு அதிகரிக்கும். அந்த வீட்டில் எப்போதும் யாராவது ஒருவர் நோயால் அவதிப்படுவார்கள். எவ்வளவு சிகிச்சை அளித்தாலும் நோய் குணமாகாது. ஏனென்றால் அந்த தீய சக்திகள் அந்த குடும்ப உறுப்பினர்களின் உயிர் சக்தியை மெதுவாக உறிஞ்சிவிடும். இறுதியில் அந்தக் குடும்பம் பொருளாதார ரீதியாகவும் மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் முற்றிலும் அழிந்து சாசனம் செய்யும் நிலைக்கு வரும். அதனால்தான் இந்த மரத்தை பூத விருட்சம் என்பார்கள். ஆகவே தவறுதலாகக் கூட தான் மரத்தை வீட்டில் வளர்க்க வேண்டாம். தவறுதலாக அது முளைத்தால் பிடுங்கி எறிந்து விடுங்கள். இரண்டாவது வம்ச நாசத்தை ஏற்படுத்தும் பனை மரம். இந்த மரத்தை வீட்டின் அருகில் நடுவதால் சந்ததி அழியும். இந்த மரம் உயரமாக தனித்து நிற்கிறது. அதன் இயல்பு போலவே அது இருக்கும் வீட்டில் உள்ளவர்களையும் தனிமைப்படுத்துகிறது.
இந்த மரம் பூமியிலிருந்து ஒரு வகையான எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சி வீட்டிற்குள் பரப்புகிறது. அந்தச் சக்தி நேரடியாக வீட்டின் அம்சமான சந்ததியினரை பாதிக்கிறது. அந்த குடும்பத்தில் குழந்தை பிறக்காமல் இருப்பது, கருச்சிதைவுகள் ஏற்படுவது அல்லது பிறந்த குழந்தைகள் குடும்பத்திற்கு கெட்ட பெயரை கொண்டு வருவது. தீயவர்களாக மாறுவது போன்ற சம்பவங்கள் நடக்கின்றன. பனைமரத்தின் நிழல் வீட்டின் மீது விழுந்தால், அந்த வீட்டின் முன்னேற்றம் முற்றிலும் நின்றுவிடும். அதனால்தான் பனைமரங்களை நட்டவன் குடும்பத்திற்கு கொள்ளி வைத்தவன் என்று பெரியவர்கள் கூறுவார்கள். ஆகவே யாரும் வீட்டின் அருகே பனைமரத்தை வளர்க்க வேண்டாம். ஒருவேளை அந்த மரம் முளைத்தால் அதை பிடுங்கி எறியுங்கள். அதேபோல் வீட்டின் முன் எப்போதும் ஜம்மி மரத்தை நடக்கூடாது. இதை நடுவதால் பேரழிவுகள் வரும். வீட்டின் முன் இலந்தை மரத்தையும் நடக்கூடாது. இதை நடுவதால் எதிர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். பணம் அழிந்துவிடும், கஷ்டங்கள் வரும். வீட்டிற்கு அருகில் அதாவது சுற்றுச்சுவருக்குள் அத்தி மரத்தையும் நடக்கூடாது. இந்த மரத்தின் நிழல் வீட்டின் மீது விழுந்தால் அசுப பலன்கள் உண்டாகும். அதனால் இந்த மரத்தை வீட்டிலிருந்து தூரமாக நடவேண்டும். அதேபோல் வீட்டின் முன் பப்பாளி மரத்தை நடக்கூடாது. இந்த மரத்தை நடுவதால் பணம் அழிந்துவிடும். வறுமை வரும். பலரும் அறியாமல் பழங்களுக்காக பப்பாளி மரங்களை வீட்டின் அருகில் வளர்த்து வருகிறார்கள். ஆனால் அது உங்கள் வீட்டிற்கு நல்லதல்ல. எனவே உங்கள் வீட்டிற்கு அருகில் பப்பாளி மரங்கள் இருந்தால் அவற்றை உடனடியாக அகட்டிவிடுங்கள். மேலும் ஆலமரம் வீட்டின் கிழக்குத் திசையில் இருந்தால் வீட்டில் வறுமை வரும். அத்தி மரம் வீட்டின் மேற்குத் திசையில் இருந்தால் வீட்டில் துக்கமான சூழ்நிலை இருக்கும். இரட்டை மேற்கோள்குறி. அதேபோல் பாலைவனத் தாவரங்களையும் வீட்டில் நடக்கூடாது. கற்றாழை தவிர வேறு எந்த பாலைவனத் தாவரங்களையும் வீட்டில் நடக்கூடாது. அதாவது பிரம்ம ஜெமுடு, நாக ஜெமுடு, டிராகன் பழச்செடிகள், பிரம்ம கமலம் போன்ற செடிகளை வீட்டில் வளர்க்கக்கூடாது. இந்த தாவரங்களில் முட்கள் மற்றும் தடித்த தண்டுகள் இருக்கும். இவை நீர் மற்றும் ஈரப்பதத்தைச் சேகரிக்க ஏற்றவை. ஆனால் இவற்றின் இயல்பு மங்களகரமானது அல்ல. எனவே பாலைவனத் தாவரங்களை வீட்டில் வளர்க்கக் கூடாது என்று சாது மகாராஜ் கோபாலனிடம் கூறினார். வியாபாரியே கோபாலா, இந்த நல்ல மற்றும் கெட்ட மரங்களைப் பற்றி நான் உனக்கு சொன்னேன். உன் வீட்டில் உன் மனைவி பாலைவனச் செடிகளையும் இலந்தை மரங்களையும் நட்டுள்ளார். அதனால்தான் உனக்கு வறுமை ஏற்பட்டது. நீ அந்த மரங்களை அகற்றிவிட்டு நல்ல மரங்களை நட்டு கடவுளின் அருளைப் பெறு என்று கூறினார். அப்போது கோபாலன், ஓ மகாத்மா! இன்று எனக்கு ஒரு சிறந்த ஞானத்தை அளித்தீர்கள். நான் உங்களுக்கு நன்றி கூறுகிறேன் என்றான். இதற்கிடையில் துறவி வடிவில் இருந்த சிவபெருமான் கோபாலனை ஆசீர்வதித்துவிட்டு அங்கிருந்து மறைந்துவிட்டார். துறவி மகான் திடீரென மறைந்ததைக் கண்டு கோபாலனும் அவன் மனைவியும் ஆச்சரியப்பட்டனர். அப்போதுதான் அவர்களுக்கு புரிந்தது சிவபெருமானே தங்கள் வீட்டிற்கு வந்திருக்கிறார் என்று. பிறகு கோபாலன் அந்தச் சாது மகான் சொன்னது போல் வீட்டின் முன் பல சுப மரங்களை நட்டான்.
அதனால் திடீரென்று அவனுக்கு நிறைய பணம் கிடைத்தது. வறுமை நீங்கியது. கோபாலனும் அவன் மனைவியும் சிவபெருமானுக்கு நன்றி சொல்ல ஆரம்பித்தனர். ஆகவே தேவி லட்சுமி, சுப மற்றும் அசுப வகையான மரங்களைப் பற்றி இந்த அற்புதக் கதையின் மூலம் உனக்கு புரிந்திருக்கும் அல்லவா? என்று விஷ்ணு பகவான் புன்னகைத்தார். கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். நீங்கள் அறிந்து கொண்ட இந்த உண்மைகளை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து அவர்களும் நன்மை பெற உதவுங்கள். இதேபோல் ஆன்மீகம், வாஸ்து, ஆரோக்கியம் சார்ந்த பல முக்கியமான தகவல்களை தொடர்ந்து தெரிந்துகொள்ள நம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் போட்டு உங்கள் ஆதரவை தெரிவியுங்கள்.